இந்த காசாவினுடைய போராட்டத்தை தோற்கடிக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களை ஒட்டிய தலைவர்களை வேண்டும். அவர்களுடைய தலைவர்கள் எங்கெங்கெல்லாம் வெளிநாடுகள் இருக்கிறாங்களோ, ஏன்னா காசாவுக்குள்ள இருக்கிறவங்களை லேசாக முடியாது, யுத்தத்தெல்லாம் வேண்டியிருக்கிறது. வெளியில தெரிகிற ஆட்கள்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அவங்க யாரெல்லாம் இருக்கிறாங்க, அவர்களுடைய நிலை என்ன, அவர்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்கள் என்கிற ஒரு பட்டியலை அல் ஜசீரா இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக காசாவுக்குள்ள யுத்தம் செய்கிற படைப்பிரிவு இருக்கிறாங்களா இல்லையா, இவர்களுடைய தற்போதைய தளபதி யார் என்கிற கேள்விக்கும் பதில் கிடைத்திருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு, நமக்கெல்லாம் தெரியும், பாலஸ்தீனத்தில் கடந்த 700 நாட்களுக்கு மேலாக 2 வருடத்தை நெருங்குகிற ஒரு மாபெரும் யுத்தம் நடைபெற்று வருகிறது. ஒரு மாபெரிய இராணுவம், உலகத்திலேயே எங்களை விட்டால் பெரிய ஆட்கள் இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு இராணுவம் காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய இராணுவத்தோடு வெற்றி பெற முடியாமல் தவித்துக் கொண்டு சண்டையிட்டு வருகிறது. இப்படியான சூழல்ல இந்த காசாவினுடைய போராட்டத்தை தோற்கடிக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களை ஒட்டிய தலைவர்களை கொல்ல வேண்டும். அவர்களுடைய தலைவர்கள் எங்கெங்கெல்லாம் வெளிநாடுகள் இருக்கிறாங்களோ, ஏன்னா காசாவுக்குள்ள இருக்கிறவங்களை லேசாக கொன்ற முடியாது, யுத்தத்தெல்லாம் கொல்ல வேண்டியிருக்கிறது. வெளிநாடுகளில் இருக்கிறவங்களை அந்த நாட்டுக்குள்ள வீம்பாக உள்ளே நுழைந்து அதிரடியாக தாக்குதல்களை நடத்தி என்ன பிரச்சனை வந்தாலும் இன்டர்நேஷனல் அதை சமாளிச்சுக்கிறதுக்கு நமக்கு அமெரிக்கா இருக்கிறது, எனவே அடிச்சு நொறுக்குவோங்கிற அடிப்படையில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய முன்னாள் தலைவரும் பாலஸ்தீனத்தினுடைய பிரதமராகவும் செயல்பட்ட இஸ்மாயில் ஹனியா அவர்கள் ஈரானுக்குள் வைத்து 2024 கொல்லப்பட்டார்கள், ஷஹீதாக்கப்பட்டார். இதே பாணியில மற்ற மற்ற நாடுகளையும் தலைவர்களை கொல்வதற்கான முயற்சிகளை இஸ்ரேல் தொடர்ந்து செய்து வரக்கூடிய நிலையில தான் 2 நாட்களுக்கு முன்பதாக கத்தருடைய தலைநகர் தோஹாவில் ஒரு பெரிய அட்டாக் அவங்க பண்ணியிருந்தாங்க. 8 தொடக்கம் 10 ஏவுகணை தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய விமானப்படை நடத்தி இருந்தது. இந்த தாக்குதல்களில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினருடைய ஆதரவாளர்களாக செயல்பட்ட 6 சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். ஆனால் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர்கள் உயிர் தப்பியிருக்கிறார்கள். அவர்களுக்கு எந்த விதமான உயிராபத்துக்களும் ஏற்படவில்லை என்பதை பாலஸ்தீன விடுதலை அமைப்பும் கத்தரும் வெளிப்படையாக அறிவிச்சிருக்கிறாங்க. கத்தருடைய இந்த நிகழ்வுகள் தொடர்பாக தொடர்ந்து நம்ம பேசி வர்றோம், அந்த வீடியோக்களை பார்த்திருப்பீங்க. எனவே இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய ஒரு பகுதி என்னன்னு சொன்னா, இப்பொழுது பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர்களாக, முக்கியமான தலைவர்களாக அறியப்படுகிற இடத்தில் யாரெல்லாம் இருக்கிறார்கள், தெரியாம பல பேர் இருக்கலாம், வெளியில தெரிகிற ஆட்கள்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அவங்க யாரெல்லாம் இருக்கிறாங்க, அவர்களுடைய நிலை என்ன, அவர்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்கள் என்கிற ஒரு பட்டியலை அல் ஜசீரா இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக தோஹா கத்தார்ல நடத்தப்பட்ட தாக்குதல்கள்ல 14 பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர்கள் இலக்கு வைக்கப்பட்டிருந்தார்கள். அதுல மெயினாக ஒரு 4 பேர் இருக்கிறாங்க, மற்ற எல்லோரும் சேர்ந்து இலக்கு வைக்கப்பட்டிருந்தார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய உதவியால் அவர்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறார்கள். இதை தாண்டி பாலஸ்தீனத்தினுடைய தலைவர்கள் கத்தர்ல மட்டுமில்லை, துருக்கியில சில தலைவர்கள் இருக்கிறார்கள். துருக்கி அவர்களுக்குரிய அலுவலகங்களை கொடுத்து அவர்களை அங்கே பாதுகாத்து வைத்துக் கொண்டிருக்கிறது. அவர்களுடைய பாதுகாப்பும் தற்போது பலப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளை அங்காரா வெளியிட்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடிகிறது. அதே நேரம் லிபியாவில் சில தலைவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்குரிய பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட வேண்டும் என்கிற கோரிக்கைகள் லிபியாவுக்குள்ளே எழுந்து வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் லெபனான்ல சில தலைவர்கள் இருக்கிறார்கள். இப்படி ஈஜிப்டில் சில தலைவர்கள் இருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு நாடுகளிலையும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை ஆதரிக்கக்கூடிய சில பகுதிகளில் இந்த தலைவர்கள் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. ஆனால் அது எந்த அளவு தூரம் பாதுகாப்பாக இருக்க போகிறது, கத்தரில் இந்த நிலைமைன்னா மற்ற இடங்கள் என்னங்கிற ஒரு கேள்வியும் எழாமல் இல்லை. இப்படியான சூழல்ல கத்தரில் ஹலீல் அல் ஹையா தலைமையில் சில முக்கியமான தலைவர்கள் இருக்கிறார்கள். இஸ்ரேல் நடத்திய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினருடைய அரசியல் துறை பொறுப்பாளர்கள் மீதான தாக்குதலை பொறுத்தவரையில் இந்த தாக்குதல்களில் கொல்லப்பட்டவர்கள், ஷஹீதாக்கப்பட்டவர்கள் என்கிற லிஸ்டுக்குள்ள சில முக்கியஸ்தர்களும் இல்லாமல் இல்லை. குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜிஹாது லாபா அவங்க, இது ஹலீல் அல் ஹையா அவர்களுடைய அலுவலகத்தின் இயக்குநராக செயல்பட்டவர். அதே போன்று ஹுமாம் ஹலீல் அல் ஹையா அவர்களுடைய இரண்டாவது மகன், இவரும் கத்தரில் இந்த தாக்குதலில் ஷஹீதாகி இருக்கிறார், கொல்லப்பட்டிருக்கிறார். அப்துல்லா அப்துல் வாஹித், இவர் வந்து ஹலீல் அல் ஹையா அவர்களுடைய மெய் பாதுகாவலராக செயல்பட்டவர், அவரும் இதிலே கொல்லப்பட்டிருக்கிறார். அதே போன்று மோமின் ஹொசைன் என்கிறவர் கொல்லப்பட்டிருக்கிறார், இவரும் ஹலீல் அல் ஹையா அவர்களுடைய மெய்ப்பாதுகாவலராக செயல்பட்டவர். அதே போன்று அகமது அல் மம்லூக் என்கிறவரும் கொல்லப்பட்டிருக்கிறார், ஷஹீதாகி இருக்கிறார். இவரும் ஹலீல் அல் ஹையா அவர்களுடைய மெய்ப்பாதுகாவலராக செயல்பட்டவர். இதை தாண்டி ஆறாவது நபராக கத்தருடைய உள்நாட்டு பாதுகாப்பு பிரிவாக செயல்படக்கூடிய லக்வியா அமைப்பினுடைய கோப்ரலாக செயல்பட்ட பதேர் முகமது அல் ஹொமைதி என்கிறவரும் கொல்லப்பட்டிருக்கார். இப்படி 6 பேர் அந்த தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இதில் ஹலீல் அல் ஹையா அவர்களுடைய மகனும் இரண்டாவது மகனும் கொல்லப்பட்டிருக்கிறார். இப்படியான ஒரு சூழல்ல ஹலீல் அல் ஹையா அவர்களுடைய 3 மெய்ப்பாதுகாவலர்கள் இதிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய அருளால ஹலீல் அல் ஹையா அவர்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறார்கள். இஸ்மாயில் ஹனியா அவங்க கொல்லப்படுகிற போது அவருடைய மெய்ப்பாதுகாவலரும் சேர்ந்து கொல்லப்பட்ட செய்திகள் நமக்கெல்லாம் தெரியும். இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, இவர்களை தாண்டி இன்னொரு முக்கியமான நபர் அதிலே கொல்லப்பட்டிருக்கிறார், ஷஹீதாகி இருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகிறது. அவர் யாருன்னு சொன்னா ஜாஃபர் என்கிற ஒருவர் கொல்லப்பட்டிருக்கிறார், ஷஹீதாகி இருக்கிறார். ஆனால் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இன்னும் இதை உறுதிப்படுத்தவில்லை. ஆனால் அவர் கொல்லப்பட்டிருந்தால் அவர் யாராக இருக்கிறார்னு சொன்னா, இவர்தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய பணங்களை, வரக்கூடிய நிதிகளை கையாளக்கூடிய மெயின் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பொருளாளர் மாதிரி செயல்படக்கூடிய ஒருவர்னு வச்சுக்கிறோங்க. இதே நேரத்தில் இவர் வெஸ்ட் பேங்க் பகுதிகளில், மேற்கு கரை இருக்குதா இல்லையா பாலஸ்தீனத்தில், அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தளபதியாகவும் இவர்தான் செயல்படுகிறார். அவர்களுக்கு இவர்தான் பொறுப்பாக இருக்கிறார். 1993ஆம் ஆண்டு இவரை இஸ்ரேல் கைது செய்திருந்தது. 2011 தான் இவர் இஸ்ரேலிருந்து விடுதலை பெறுகிறார். 93 2011 வரைக்கும் கிட்டத்தட்ட 2 தசாப்தங்கள் இஸ்ரேலுடைய சிறைகளில் வாடிய ஒருவர் தான் இந்த ஜாஃபருங்கிறவர். பின்னாட்களில் கத்தருக்கு அவர் அழைக்கப்பட்டிருந்தார், கத்தருடைய அலுவலகத்துக்கு.
இந்த தாக்குதல்களில் அவர் கொல்லப்பட்டிருக்கலாம், ஷஹீதாகி இருக்கலாம் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய சூழல்ல இப்பொழுது பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர் யார், யாரெல்லாம் அதை வழிநடத்துகிறார்கள் என்று பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் இஸ்மாயில் ஹனியா அவங்க இருக்கிறாங்க. அவங்க ஈரானில் வச்சு கொல்லப்படுறாங்க இஸ்ரேலால. அதற்கு பிறகு யஹியா சின்வார் பொறுப்பேற்கிறார். அவரும் காசாவுல வைத்து நடந்த சண்டையில கொல்லப்பட்டார், ஷஹீதாக்கப்பட்டாருங்கிறது நமக்கெல்லாம் தெரியும். அதற்கு பிறகு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஒருவரை தலைவராக நியமிக்காமல் 5 பேர் கொண்ட தலைமைத்துவ சபை ஒன்றை அமைத்திருக்கிறது. அரசியல் ரீதியாக இவங்க வந்து பாலிட்டிக்கல் விங்காகத்தான் இருப்பாங்க. அரசியல் ரீதியாக பேச்சுவார்த்தைகளை நடத்துவது, அடுத்த கட்டத்துக்கு நகர்வது, காசாவுக்குள்ள யுத்தம் செய்வது, இஸ்ரேல் மீதான தாக்குதல்களை நடத்துவது என்பதெல்லாம் அது தனிப்பிரிவு, அங்கிருக்கக்கூடிய தளபதிகள் தான் செய்து வருகிறார்கள். இந்த நிலையில பாலஸ்தீனத்தினுடைய விடுதலை அமைப்பினருடைய அரசியல் துறை பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடிய 5 பேர் கொண்ட குழுவுல மிக முக்கியமான நபராக இப்போது உயிரோடு இருக்கக்கூடியவர் டாக்டர் அல் ஹையா அவர்கள். இந்த ஹலீல் அல் ஹையா அவங்க தான் காசா உள்ளிட்ட உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய அரசியல் துறை பொறுப்பாளராகவும் இந்த 5 பேர் கொண்ட குழுவுக்கு தலைவராகவும் செயல்படுகிறார். இதே நேரத்தில் காசாவுக்குள்ள யுத்தம் செய்கிற படைப்பிரிவு இருக்கிறாங்களா இல்லையா, இவர்களுடைய தற்போதைய தளபதி யார் என்கிற கேள்விக்கும் பதில் கிடைத்திருக்கிறது. அல் ஹத்தாத் என்கிறவர் தான் தற்போதைய இராணுவ தளபதியாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பை வழிநடத்தி வருகிறார். யார் இந்த இசதீன் ஹத்தாத்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யஹியா சின்வாருக்கு பிறகு பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தில் இருக்கக்கூடிய மூத்த தளபதியாக இவர்தான் இருக்கிறார் என்று வெளிப்படையாக தெரிகிறது. உள்ரங்கத்தில் அவங்க வேற யாரையும் வைத்திருக்கலாம். வெளிப்படையாக வரக்கூடிய தகவல்கள் என்று அல் ஜசீரா என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த இசத் ஹத்தாத் அவங்க தான் இருக்கிறதுல சீனியர், அவர்தான் தற்போது பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தை வழிநடத்தி வருகிறார், அவர்தான் தற்போது பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய மூளையாக செயல்பட்டு வருகிறார் என்கிற நிலையில இவர் இந்த 5 பேர் கொண்ட தலைமைத்துவ சபையில் அங்கத்துவம் பெறுகிறவர் அல்ல, காசாவுக்கான இராணுவ தளபதியாகத்தான் இவர் செயல்பட்டு வருகிறார். இந்த யுத்தத்தை இப்ப அவர்தான் வழி நடத்தி வருகிறார். இந்த நிலையில ஹாலிது மிஷால் அவர்கள் இருக்கிறார்கள். ஹலீல் அல் ஹையாவுக்கு அடுத்ததாக ஹாலிது மிஷால் அவங்க இருக்கிறாங்க. இவர் துருக்கி, அதே போன்று குவைத்துக்கான பொறுப்பாளராகவும் இருக்கிறார். ஆனால் கத்தாரில் தான் இருக்கிறாரு. கிட்டத்தட்ட 68 வயதை உடையவர். 1990களில் இருந்து பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய மூத்த அரசியல் தலைவர்களில் ஒருவராக இவரும் பார்க்கப்படுகிறார். பன்னெடுங்காலமாக பாலஸ்தீனத்திற்காகவே தன்னை அர்ப்பணித்த ஒருவர். ஜோர்தானில் வைத்து ஒரு முறை ஒரு பப்ளிக் பிளேஸில் இவர் நடந்துகிட்டு போகும்போது, சாதாரணமாக நடந்துகிட்டு போகும்போது இஸ்ரேலிய உளவாளிகளால் அவரோட காதுக்கு கெமிக்கல் ஒன்று தெரிக்கப்பட்டு கொலை முயற்சி செய்யப்பட்டது. அதிலிருந்து அவர் பாதுகாக்கப்பட்டார். ஆனால் அந்த நடவடிக்கை தோல்வி அடைந்ததோட சம்பந்தப்பட்டவர்களை ஜோர்தான் அரசாங்கம் அன்றைய நாட்களிலேயே கைது செய்தும் இருந்தது. அதற்கு பிறகு இவர் கத்தருக்கு வந்துட்டாரு. கத்தரில் இருக்கக்கூடிய தலைமைத்துவ சபைகளில் ஒரு அங்கத்தவராக தற்போதும் செயல்பட்டு வருகிறார். அதை தாண்டி முகமது தர்விஷ் என்கிற ஒருவர் இருக்கிறார். இவர் கத்தரை தலைமையகமாக கொண்டு செயல்பட்டு வருகிறார். பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர்களில் ஒருவராக இவரும் செயல்படுகிறார். அதே நேரம் 2025ஆம் ஆண்டு தொடக்கத்தில் இவர் துருக்கிக்கு போயிருந்தார். போய் அங்கே இருக்கக்கூடிய துருக்கியினுடைய அதிபர் அர்துகானை சந்தித்து இந்த பேச்சுவார்த்தைகள் தொடர்பாக, யுத்தத்திற்கு பிறகான காசாவினுடைய நிலைகள் தொடர்பாக எல்லாம் இவர்தான் பேச்சுவார்த்தைகளை நடத்திவிட்டு வந்திருந்தார். அதே போன்று நிஜார் அல் அவுதல்லா என்கிற ஒருவர் இருக்கிறார். இவர் யாருன்னு சொன்னால் நீண்ட காலமாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர்களில் ஒருவராக செயல்படக்கூடியவர். பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய அசல் உறுப்பினர்கள் இருப்பாங்கல்ல, அதாவது அவங்களோட இணைஞ்ச உறுப்பினர்கள்ங்கிறது வேற, ஆனால் இயற்கையாகவே பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய அசல் உறுப்பினர்கள் என்று இருப்பாங்கல்ல, அதில் மிக மூத்தவராக, கலீல் அல் ஹையாவுக்கும் மூத்தவராக இவர்தான் அறியப்படுகிறார். குறிப்பாக அவருடைய ஆயுத பிரிவில் இருந்து பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய இராணுவத்திலையும் பல பதவிகளை வகித்தவர். தற்போது கத்தரில் இருந்து செயல்பட்டு வருகிறார். அக்டோபர் 7 தாக்குதலில் இருந்து இதுவரைக்கும் எந்த ஒரு ஊடகத்துக்கும் தன்னுடைய முகத்தை இவர் காட்டினது கிடையாது. எந்த ஒரு ஊடகத்திலையும் இவருடைய பேச்சுக்கள் வந்ததாக நீங்கள் பார்க்க முடியாது. இன்றைக்கு தமிழில் நீங்கள் நம்ம சொல்கிறத பார்ப்பீங்க. இதுக்கு முன்னாடி நான் வந்து அல் ஜசீராவில் சொன்னதை பார்த்துருக்கிறேன். நிஜார் அல் அவுதல்லா என்கிறவரும் தலைவர்களில் ஒருவராக இருக்கிறார். இவங்க தான் கத்தரில் இருக்கக்கூடிய முக்கியமான தளபதிகளாக, தலைவர்களாக கருதப்படுகிறார்கள். இதே நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய காசாவுக்குள்ளிருந்து யுத்தம் செய்யக்கூடிய தலைவராக செயல்படக்கூடியவர் தான் இஸ்ஸதீன் அல் ஹத்தாத் அவர்கள். அதாவது முகமது லைஃப் அவங்க செயல்பட்டாங்க. அதற்கு பிறகு ஷேக் சின்வார் அவங்க செயல்பட்டாங்க. அதற்கு பிறகு முகமது சின்வார் அவங்க செயல்பட்டாங்க. தற்போது இஸ்ஸதீன் அல் ஹத்தாத் அவர்கள் தான் இராணுவத்தை வழிநடத்தி வருகிறார். அல்லாஹ் அவருக்கு அருள் புரிய வேண்டும். அல்லாஹ் அவர்களுக்கு வெற்றியை கொடுக்க வேண்டும். பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பது. ஆனால் இந்த பட்டியலோட பாலஸ்தீன விடுதலை அமைப்பு முடிஞ்சிருச்சுன்னு நம்ம புரிஞ்சிடக்கூடாது. இது வெளியில தெரியக்கூடிய பட்டியலை தான் அல் ஜசீரா சொல்லியிருக்கிறார்கள். அதை தான் நாமும் உங்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கிறோம். இது தெரியாத பல விவகாரங்கள் உள்ளே இருப்பதற்கான 100% வாய்ப்புகள் இருக்கிறது. அல்லாஹு தாலா அவர்களுக்கு வெற்றியை கொடுக்க வேண்டும். அவர்களுடைய போராட்டங்களை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களில் மரணிக்கக்கூடியவர்களை ஷஹீதுடைய அந்தஸ்தை கொடுக்க வேண்டும். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும். பாலஸ்தீன மக்களும் வெற்றி பெற வேண்டும். பாலஸ்தீனம் தனி சுதந்திர நாடாக உருப்பெற வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் தொடர்ந்தும் குரல் எழுப்புவோமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.